உன் பக்கத்தில் தான் தப்பு இருக்குது, அவங்க பக்கத்தில் இல்லையே.
ஆமாங்க.
அதனால் அந்த கேஸை அடிக்கணுமா? அதுக்கு பணம் வச்சுருக்கியா?
பணம் இல்லைங்க, பணம் கம்மி.
கொடுக்காமலே கேஸை முடிச்சிடலாம்னு நினைக்கிறியா?
இல்லை, கொடுக்க கொடுக்கணும் தாங்க வந்தேன்.
அப்படிங்கிற எப்படி பண்ணுறது?
ஏதாவது ஒரு
நீதிமன்றத்தில் வாய்தாவாக போட்டு பணத்தை கொடுத்துடலாமா
இல்லைங்க, நான் ஏதாவது வழி சொன்னீங்கன்னா நான்.
அப்படி சொல்றியா? அதர்மம் தானே.
ஆமாம்.
முடியாட்ட எதுக்கு இன்னொருத்தனுடைய பணத்தை வாங்கி நீங்கள் அனுபவிக்கிய? அது மகா குற்றம் இல்லை. என்ன சொல்கிறேன்னா, கஷ்டப்படுறது நியாயம்தான். கோர்ட் வர போயிடுது. இப்போ எப்படி உன்னை மீட்டுறதுன்னு பார்க்க கொஞ்சம் கண்ண மூடி உட்காரு பார்க்குறேன். பைரவா, இதுக்கு எதுவும் விளக்கம் இருக்கா? இன்னைய பொழுது நீ பைரவரை மாதிரி உட்காந்துருக்கியான். பைரவர் எப்படிடா இருப்பார்? பைரவர் எப்படிப்பா இருப்பார்? நிர்வாணமாக இருப்பார்யா? உண்மையா இல்லையா? அதை மாதிரி இன்னைக்கு ஒன்றுமே இல்லாதவனா நீ உட்காந்துருக்கியான். தப்பு தப்பு காலில் விட்டுருவான். பங்குனி இருபதுக்கு மேலே உனக்கு பணம் கிடைக்கும். மெல்ல மெல்ல கட்டி அந்த கடத்தை தீர்க்க அந்த கேஸ்லேருந்து உன்னை விடுதலை ஆக்கி தரேன். எல்லாம் நடக்கும், நல்லாயிருக்கும். போயிட்டு வா, பணம் வந்தாச்சு போ.